தன்னுடைய மனைவி மற்றும் குடும்ப உறுப்பினர்கள் கைது செய்யப்படாமல் இருப்பதற்காக பௌத்த பிக்குகளின் உதவியை நாடியிருக்கிறார் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ. இது குறித்து விரிவாக விளக்கமாக இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். யாழ் செம்மணி சித்துப்பாத்தி மயானத்தில் மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற அகழ்வு பணிகளில் நேற்றைய நாளின் முடிவில் மொத்தமாக முப்பத்தி மூன்று மனித எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டிருக்கின்றன. அதிலும் குறிப்பாக நேற்றைய நாளில் மீட்கப்பட்ட சிறுவன் அல்லது சிறுமி ஒருவருடைய எலும்புக்கூடும் அதனுடன் சேர்த்தே மீட்கப்பட்ட பாடசாலை பையும் தமிழ் மக்கள் மத்தியில் மிகுந்த அதிர்வலைகளை உருவாக்கி இருக்கிறது. அது குறித்து விரிவாக இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் மாலைதீவுக்கான தன்னுடைய உத்தியோகபூர்வமான பயணத்தை மேற்கொண்டு செல்ல இருக்கின்றார். அது குறித்த மேலதிக விவரங்களையும், லஞ்ச ஊழல் ஆணைக்குழு தான் மேற்கொண்டு வருகின்ற நடவடிக்கைகள், விசாரணைகள் தொடர்பாக ஒரு சில தகவல்களை வெளியிட்டிருக்கிறது. அது குறித்தும் இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். தமிழடியான் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஜூன் மாதம் முப்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு திங்கட்கிழமை. வாருங்கள், காணொலிக்குள் போகலாம். லஞ்ச ஊழல் ஆணைக்குழு தாங்கள் மேற்கொண்டு வருகின்ற பணிகள் தொடர்பாக ஒரு முக்கியமான அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார்கள். உங்களுக்கு தெரியும், இன்றைய காலப்பகுதியில் இலங்கையில் மிகவும் சுறுசுறுப்பாக செயல்படுகின்ற, நேர்மையான முறையில் செயல்படுகின்ற ஒரு அமைப்பாக இந்த லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவை சொல்ல முடியும். எனவே அவர்கள் தங்களுடைய நடவடிக்கைகள் தொடர்பாக ஒரு அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கின்றார்கள். அதாவது இந்த வருடம் ஜனவரி மாதம் முதலாம் தேதியிலிருந்து மே மாதம் முப்பத்தி ஓராம் தேதி வரையான ஐந்து மாத கால பகுதியில் பார்த்தீங்கன்னு சொன்னா தங்களுக்கு மொத்தமாக ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி எட்டு முறைப்பாடுகள் கிடைத்திருக்காம். ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி எட்டு முறைப்பாடுகள். இதுல பார்த்தீங்கன்னு சொன்னா போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுல சில வழக்குகள் வந்து பெண்டிங்கில் இருந்ததாம், மிச்சமாக இருந்ததாம். அதையும் சேர்த்து தற்பொழுது தங்களுடைய கைவசம் ரெண்டாயிரத்தி இருநூற்றி இருபத்தி ஒரு வழக்குகள் தங்களுடைய கைவசம் இருப்பதாக லஞ்ச ஊழல் ஆணைக்குழு சொல்லியிருக்கின்றது. இதுல பாத்தீங்கன்னு சொன்னா இருநூற்றி இருபத்தி நாலு கேசஸ் வந்து கடுமையான விசாரணைக்கு கீழே உட்படுத்தப்பட்டிருக்காம். இருநூற்றி இருபத்தி நாலு முறைப்பாடுகள் தொடர்பாக அவர்கள் கடுமையான விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். அதே போல அஞ்சூற்றி இருபத்தி நான்கு முறைப்பாடுகள் வந்து போதிய ஆதாரங்கள், போதிய சாட்சியங்கள் இல்லாத காரணத்தால கிடப்பில் போடப்பட்டிருப்பதாக, அந்த ஃபைலெல்லாம் தூக்கி ஒரு ஓரமாக வைத்திருப்பதாக லஞ்ச ஊழல் ஆணைக்குழு சொல்லியிருக்கின்றது. அதே போல இருநூற்றி எண்பத்தி ரெண்டு முறைப்பாடுகள் வேறு நிறுவனங்களுக்கு மாற்றப்பட்டிருக்காம். அதாவது லஞ்ச ஊழல் ஆணைக்குழுக்கு தான் முறைப்பாடு வந்திருக்குது, ஆனா அது வந்து அவர்களால் விசாரிக்கப்பட வேண்டியதில்லை, அல்ல அவர்களுடைய கட்டக்கரைக்குள்ள வரையில் என்று சொல்லி வேறு நிறுவனங்களுக்கு, போலீஸுக்கோ அல்லது குற்றப்புலனாய்வு பிரிவுக்கோ அல்லது பயங்கரவாத தடுப்பு பிரிவுக்கோ அங்க மாற்றப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இருநூற்றி எண்பத்தி ரெண்டு விசாரணைகள். அதே போல இதுவரைக்கும் அவர்கள் மொத்தமாக நாற்பத்தி நான்கு சுற்றி வளைப்புகளை மேற்கொண்டு முப்பத்தி ஒரு நபர்களை கைது செய்திருப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். இந்த முப்பத்தி ஒரு நபர்கள்ல வந்து பதினோரு போலீஸ் உத்தியோகத்தர்களும் அடங்குவதாக சொல்லப்படுகின்றது. எனவே லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டின் அடிப்படையில் பதினோரு போலீஸ் உத்தியோகத்தர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதே போல முன்னாள் அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் பல அரசியல் தலைவர்கள் என்று சொல்லி பலரையும் தாங்கள் கைது செய்திருப்பதாக லஞ்ச ஊழல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
ஹெரோயின் போதைப் பொருள் வைத்திருந்த இரண்டு இளைஞர்கள் யாழ்ப்பாணத்தில் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். கோப்பாய் போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட இந்த இரண்டு இளைஞர்களும் கைது செய்யப்படும் போது ஒருவரிடமிருந்து எண்பது மில்லிகிராம் ஹெரோயின் போதைப் பொருளும் மற்றவரிடமிருந்து நூறு மில்லிகிராம் ஹெரோயின் போதைப் பொருளும் இருந்திருக்குது. எனவே அந்த இரண்டு இளைஞர்களும் உடனடியாக கைது செய்யப்பட்டு கோப்பாய் போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டு விசாரிக்கப்பட்டு வருவதாக கோப்பாய் போலீசார் வெளியிட்டுள்ள தகவலில் கூறப்பட்டுள்ளது. ஜூலை மாதம் எரிபொருட்களினுடைய விலைகள் அதிகரிக்குமா என்றது இப்ப இலங்கையில எல்லாராலும் கேட்கப்படுற ஒரு கேள்வியாக இருக்குது. ஏன்னு சொன்னா இந்தியோட வந்து ஜூன் மாசம் முடியுது, மாசம் முடியுது, நாளைக்கு வந்து ஜூலை மாசம் முதலாம் தேதி புதிய மாதம் பிறக்குது. எனவே ஒவ்வொரு புதிய மாதங்களும் பிறக்கும் போது ஏதாவது மாற்றங்கள் ஏற்படும். ஒன்றில் பொருட்களினுடைய விலைகள் கூடும் அல்லது குறையும், அல்லது புதிய சட்ட திருத்தங்கள் அமுல்படுத்தப்படும். இப்படியான ஏதாவது ஒரு மாற்றம் மட்டும் நடக்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதுல மிக முக்கியமாக ஒவ்வொரு மாசமுமே எதிர்பார்க்கப்படுற விஷயம்தான் இந்த எரிபொருளுக்கான விலை அதிகரிப்பு அல்லது விலை குறைவு. இதற்கு இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் ஒரு பதில் வழங்கி இருக்குது. என்னென்னு சொன்னா, இந்த மாசம் பிறக்க இருக்கிற ஜூலை மாசம் எரிபொருளுக்கான எந்த ஒரு விலை அதிகரிப்போ அல்லது விலை குறைப்போ இடம்பெற மாட்டாது, எந்த ஒரு மாற்றமும் இடம்பெற மாட்டாது என இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் அறிவித்துள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் மூன்று நாள் உத்தியோகபூர்வமான பயணத்தை மேற்கொண்டு மாலைதீவுக்கு செல்ல இருப்பதாக தகவல் ஒன்று வெளிவந்திருக்கிறது. ஜூலை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி அவருடைய பயணம் இடம்பெற இருக்கிறது. அதனை அடுத்து மூன்று நாட்கள் அவர் மாலைதீவில் தங்கியிருப்பார் என சொல்லப்படுகின்றது. இது சம்பந்தமாக ஜனாதிபதி செயலகம் உத்தியோகபூர்வமாக எந்த ஒரு தகவலையும் வெளியிடவில்லை. இருந்த போதிலும் கூட கொழும்பிலிருந்து வெளிவருகின்ற ஒரு ஆங்கில பத்திரிகை இந்த செய்தியை பிரசுரித்திருக்கின்றது. தங்களுக்கு முதல் கட்ட தகவல் கிடைத்திருப்பதாக அந்த பத்திரிகையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் காங்கேசன்துறையில் ஜனாதிபதி மாளிகை ஒன்று இருக்கிறது. உங்கள் எல்லாருக்குமே தெரியும். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச ஜனாதிபதியாக இருந்த காலத்துல பெரும் பொருட்செலவிலையும் பெரும் பணச்செலவிலையும் வந்து அந்த ஆடம்பரமான மாளிகை காங்கேசன்துறை பகுதியில் கட்டப்பட்டது. அதாவது ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டுக்கும் ரெண்டாயிரத்தி பதினைஞ்சாம் ஆண்டுக்கும் இடைப்பட்ட காலப்பகுதியில வந்து முப்பது ஏக்கர் பரப்பளவில் வந்து அந்த மாளிகை அமைக்கப்பட்டது. இதுக்கு இலங்கை அரசாங்கம் செலவழித்த காசு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா மூன்று தசம் ஐந்து பில்லியன், அதாவது மில்லியன் கிடையாது, மூன்று தசம் ஐந்து பில்லியன் ரூபாய் செலவழிச்சு அந்த பெரிய ஒரு மாளிகையை வந்து தேவையில்லாம கட்டினது இலங்கை அரசாங்கம். அதாவது நாட்டில் எத்தனையோ மக்கள் இடம்பெயர்ந்து ஒரு நிரந்தரமான வீடு இல்லாமல் ஒரு ஒழுங்கான வசிப்பிடம் இல்லாமல் கஷ்டப்படும் போது ஜனாதிபதியாக இருக்கிறவர்கள் வந்து தங்களுடைய உல்லாசத்துக்காக ஒவ்வொரு ஏரியாலையும் ஒவ்வொரு வீடு, கண்டியில வீடு, கொழும்புல வீடு, கதிர்காமத்துல வீடு, யாழ்ப்பாணத்துல வீடு என்று சொல்லி, மன்னிக்கோணம் வீடு இல்லை மாளிகைகள், மாளிகைகள் கட்டி, அதை வீடுன்றே சொல்லக்கூடாது, மாளிகைகள் கட்டி அரசாங்கத்தினுடைய நிதியை வந்து வீணாக்கினது உங்கள் எல்லாருக்குமே தெரியும்.
இப்ப ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வந்த அப்புறம் சொல்லி போட்டார், எனக்கு எந்த ஒரு மாளிகையும் தேவையில்லை, நான் அதில் போய் தங்க போறதும் இல்லை, அந்த மாளிகைகள் அனைத்தையும் வந்து அரசாங்கம் கைப்பற்றி அதை நல்ல நோக்கத்துக்காக பயன்படுத்தும், ஒன்றில் வந்து உல்லாச பயணத்தை வந்து மேம்படுத்துறதுக்கு பயன்படுத்தும், அல்லது ஏதாவது நல்ல திட்டங்களுக்கு வந்து பயன்படுத்தும் என்று சொல்லி இப்ப வந்து காங்கேசத்துறை பகுதியில் இருக்கிற அந்த மாளிகையை வந்து ஒரு நல்ல நோக்கத்துக்காக பயன்படுத்த போது அரசாங்கம். அப்ப அது சம்பந்தமான ஆய்வுகள் செய்யத்தானே வேணும். ஆய்வு செய்யக்குள்ள ஒரு அதிர்ச்சி ஊட்டும் தகவல் ஒன்று வந்திருக்கு. என்னன்னு சொன்னா, அந்த மாளிகை கட்டப்படும் போது அந்த காணியினுடைய உரிமையே பெறையிலையாம். காணியினுடைய உரிமையாளர் யாருன்னு தெரியாது, அவர்கள்ட்ட இந்த முறைப்படி அனுமதியும் எடுக்கல, ஒன்றும் எடுக்கல. திடீரென்று பார்த்துச்சுன்னா ஒரு முப்பது ஏக்கர் காணி ஒன்று இருந்திருக்கு, அதில் ஒரு மாளிகையை கட்டுவோம் என்று கட்டிப்பினம் போல நடக்குது. எனவே இப்ப விசாரணைகளில் தெரிய வந்திருக்கிறது, காணி உரிமையாளருடைய அனுமதி இல்லாமல் தான் அந்த மாளிகை கட்டப்பட்டது என்று சொல்லி. எனவே இப்போதைய அரசாங்கம் அந்த காணி உரிமையாளரோட கதைச்சு பேசி அவருடைய சம்மதத்துடன், அல்லது நிறைய பேர் என்று சொன்னால் அவர்களுடைய சம்மதத்துடன் அந்த பகுதியில் வந்து ஏதாவது தொழில் முயற்சிகளை ஏற்படுத்தி அந்த பிரதேச மக்களுக்கு நன்மை பயக்கும் வகையில் ஏதாவது நல்ல திட்டங்களை செய்வதற்கு தீர்மானித்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இன்று ஜூன் மாதம் முப்பதாம் தேதி திங்கட்கிழமை ஒரு விசேட முறையில் பாராளுமன்றம் கூட இருக்கின்றது. வழக்கமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு பாராளுமன்றம் கூறுற நாள் இல்லை, அதற்கான நேர அட்டவணை வந்து போடப்படையில. ஆனால் இன்றைக்கு வந்து பாராளுமன்றம் கூறுறது வந்து ஒரு விசேஷமாக, அதாவது பிரதமர் ஹரணி அமரசூரிய அவர்களுடைய வேண்டுகோளுக்கு நாங்க இன்றைக்கு வந்து பாராளுமன்றம் விசேடமாக கூட இருக்கிறது. அப்ப எதுக்காக பாராளுமன்றம் கூடுதுன்னு சொன்னா, ஒரு விசேட அறிக்கை ஒன்று இன்றைக்கு பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கணுமாம், ஒரு நிதி அறிக்கை ஒன்று சமர்ப்பிக்கணுமாம். என்னென்னு சொன்னா ஜூன் மாசம் முப்பதாம் தேதி இன்றைக்கு அல்லது இதுக்கு முதலே வந்து அந்த அறிக்கை வந்து சமர்ப்பிக்கப்பட்டிருக்கணுமாம். ஆனா கடைசி நாள் வரைக்கும் காத்திருந்து ஓட்டு இன்றைக்கு அவசர அவசரமாக பாராளுமன்றத்தை கூட்டி அந்த நிதி அறிக்கை வந்து சமர்ப்பிக்கப்பட இருப்பதாக சொல்லப்படுகிறது. எனவே இன்று பாராளுமன்றம் விசேட முறையில் கூட இருக்கிறது. மெதகொட அபேதிச தேரர் இந்த பேர்ல அழைக்கப்படும் பௌத்த பிக்குவரால் ஒரு முக்கியமான கருத்தொன்று சொல்லியிருக்கார். என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னா, மிக விரைவில் இந்தியாவினுடைய இருபத்தி ஒன்பதாவது மாநிலமாக வடக்கும் கிழக்கும் மாறப்போது. இது இலங்கைக்கு வந்த மிகப்பெரிய ஆபத்து. இலங்கையில வந்து பௌத்தத்தை அழிக்கிறதுக்கு மேற்கொள்ளப்படும் முயற்சி. இப்படியே போனா ஆசியாவினுடைய இஸ்ரேலாக இலங்கை மாறிவிட போது. எனவே இதை தடுத்து நிறுத்தணும் என்று சொல்லி ஒரு அரிய கருத்தொன்றை சொல்லியிருக்கார். நாட்டில் வந்து மதவாத பிரச்சனையை தூண்டுறதுக்கான அடிப்படையான கருத்து இது. என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னா, மிக விரைவில் வடக்கு கிழக்குல வந்து இருபத்தி ஒரு ராமர் கோயில்களை கட்டுவதற்கு இந்தியா திட்டமிடுதாம். இலங்கையில வந்து வடக்குலையும் கிழக்குலையும் இருபத்தொரு ராமர் கோவில். ஏன்னு சொன்னா இந்தியாவிலிருந்து சுற்றுலா பயணிகளை இலங்கைக்கு வரவழைக்கிறதுக்கு. அப்படி இருபத்தி ஒரு ராமர் கோவில் கட்டப்படுமாக இருந்தால் இலங்கையில வந்து பௌத்தத்தினுடைய நிலைமை வந்து கேள்விக்குறியாகும். ஏற்கனவே இந்தியாவில இருந்த பௌத்தம் வந்து இந்து சமயத்தினுடைய பரவல் காரணமாக அழிக்கப்பட்டதாம். இந்தியால வந்து இந்து மதம் பரவுறதன் காரணமாக பௌத்தம் அழிஞ்சிட்டுதாம். அது இப்ப இலங்கையில தானாம் உயிர் வாழுதாம். எனவே இலங்கையில இருந்தும் பௌத்தத்தை அழிக்கிறதுக்கு தான் இப்ப இந்தியா முயற்சி செய்யுது.
வடக்கையும் கிழக்கையும் வந்து இந்தியாவினுடைய இருபத்தி ஒன்பதாவது மாநிலமாக மாற்றத்துக்கான முயற்சிகள் நடக்குது. எனவே இதுக்கு நாங்கள் இடம் கொடுக்கக்கூடாது, நாங்கள் பௌத்தத்தை பாதுகாக்கணும், பௌத்தத்தின பக்கம் நிற்கணும், அது இதுன்னு சொல்லி கணக்கை சொல்லி வச்சுக்கார். மத பிரச்சனைகளை உருவாக்காமல் விடமாட்டணும் போறதுக்கு. இலங்கையில பார்த்தீங்கன்னு சொன்னா இன பிரச்சனை இருந்தது உண்மை, ஆனா மத பிரச்சனைகள் வந்து எந்த காலத்திலுமே இருந்ததில்லை. எல்லா மதத்தவர்களும் எந்த விதமான வித்தியாசமும் இல்லாமல் அண்ணன் தம்பியாக சகோதரங்களாக நாங்கள் பழகி கொண்டு வாரோம். அதுக்கு ஒரு ஆப்பு வைக்கலாம்னு தான் பாக்கி நம்ம போற நடக்குது. எனவே இதெல்லாம் எங்க போய் முடிய போகுதுன்னு தெரியல. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ என்ன செய்கிறார் என்று சொன்னா, மகாநாயக்க தேரர்களை சந்திச்சு ஒரு உதவி ஒன்று கேட்டுக்கார். என்ன உதவி என்று சொன்னா, மகாநாயகர்கள்ட்ட போய் சொல்லியிருக்கார், போற போக்க பார்த்தா அரசாங்கம் என்னுடைய குடும்பத்தில் இருக்கிற நிறைய பேரை வந்து கைது செய்யும் போல நடக்குது, என்னுடைய மனைவி உட்பட நிறைய பேரை வந்து கைது செய்வாங்க போல நடக்குது. எனவே தேரர் அவர்களே, நீங்கள் போய் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவோட கதைச்சு என்னுடைய குடும்பத்தில் யாரையும் கைது செய்ய வேண்டாம் என்றோ சொல்லிவிடுங்கோன்னு சொல்லி கெஞ்சுற மாதிரி கேட்டுக்கார் தேரர்கள்ட்ட முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ. ஏன்னு சொன்னா இப்போ உங்களுக்கு தெரியும், கொஞ்சம் கொஞ்சமாக கைதுகள் இடம்பெற்று கொண்டே வருது. முதல்ல வந்து சாதாரண உறுப்பினர்கள், சாதாரண ஆட்கள் கைது செய்யப்பட்டு, பிறகு ஓரளவு கீழ்நிலையில் இருக்கிற அரசு அதிகாரிகள் வந்து கைது செய்யப்பட்டு, அரசியல்வாதிகள் கைது செய்யப்பட்டு, அது அப்படியே முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் என்று சொல்லி படிப்படியாக அந்த தெரியும் அந்த கழுத்து மட்டத்துக்கு தண்ணி வரும், அந்த அதாவது கால் பகுதியிலிருந்து தண்ணி அப்படியே உயர்ந்து கழுத்து மட்டம் வரைக்கும் வர்ற மாதிரி தண்ணி அப்படியே உயர்ந்து கொண்டு போகுது. அடுத்த கட்டமாக இன்னும் மிஞ்சி போயிருக்கிறார்கள் வந்து அந்த டாப் லெவலில் இருக்கிறார்களான், மேலே இருக்கிறார்களான். அது மிக முக்கியமாக இந்த மஹிந்த ராஜபக்ஷ ஃபேமிலி. எனவே அவருக்கு நல்லா தெரிஞ்சிருக்க போற அளவுக்கு தங்களுடைய குடும்பத்துக்கு வந்து ஆபத்து வரப்போகுது என்று சொல்லி அதனால மகாநாயக்க தேரர்கள்ட்ட போய் கேட்டுக்கார், இந்த மாதிரி நீங்கள் கதைச்சு ஒருக்கா கிளியர் பண்ணி விடுங்கோ, ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காட்ட சொல்லுங்கோ எங்களை கைது செய்ய வேண்டாமாம் என்று சொல்லி. என்ன பிரச்சனை சொன்னா, ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா என்ன சொல்லுவார், எனக்கும் இதுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை, அது லஞ்ச ஊழல் ஆணைக்குழு வந்து சுயாதீனமாக செயல்படுது, போலீஸ் திணைக்களம் வந்து சுயாதீனமாக செயல்படுது, அவர்களே தீர்மானிச்சு அவர்களே கைது செய்து அவர்களே விசாரிக்கிறார்கள், எனக்கும் இதுக்கும் ஒரு சம்பந்தமும் இல்லை என்று சொல்லி ஜனாதிபதி சொல்ல போறார். எனவே என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. இதுக்கிடையில வந்து நாமல் ராஜபக்ச வந்து இதுக்கு ஒரு மறுப்பறிக்கை ஒன்று விட்டுக்கார். அப்படியெல்லாம் போயிட்டு மகாநாயக தேரர்கள்ட்ட எங்கட அப்பா கேட்கவும் இல்லை, ஒன்றும் இல்லை, இது வந்து முழுக்க முழுக்க பொய், இது வந்து அனுரகுமார திசாநாயக்காவினுடைய அரசாங்கம் கிளப்பி விட்டுக்கிற பொய், அவர்கள் கொடுத்த வாக்குறுதிகளை வந்து இன்னுமே நிறைவேற்றல, எனவே அதெல்லாமே வந்து பொதுமக்களுக்கு தெரியக்கூடாது என்றதுக்காக இப்படியான கதைகளை உருவாக்கி விட்டிருக்கிறார்கள் என்று சொல்லி நாமல் ராஜபக்ச நீண்ட ஒரு அறிக்கை ஒன்றை விட்டுக்கார். அவர் அறிக்கை விட்டதில் எந்த விதமான பிழையும் இல்லை. அப்பாவுக்கு ஒரு பிரச்சனை வரும்போது மகனுக்கு துடிப்பு வாரது சாதாரண விஷயம்தான். ஆனால் அதில் கவலையான விஷயம் என்னன்னு சொன்னா, அந்த அறிக்கையில வந்து ஒரு வசனம் ஒன்று சொல்லியிருக்கார். அந்த வசனத்தை நினைச்சாதான் என்னவெல்லாம் செய்யுது. அந்த வசனம் என்னன்னு நான் உங்கள்கிட்ட சொல்றேன். அதாவது என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னா, ஏன் பௌத்த பிக்குகளை அரசியலுக்குள்ள கொண்டு வாரீங்கள்? அவையில் தங்கட பாட்டில் தான் பேசாமல் இருக்கணும், ஏன் அவையில வந்து அரசியலுக்குள்ள கொண்டு வாரீங்கள்? இது சரியில்லை என்று சொல்லி சொல்லி வச்சுக்கார். நான் நினைக்கிறேன் நாமல் ராஜபக்ச நேற்று தான் ஸ்ரீலங்காவுக்கு வந்திருப்பார் போலக்கு, வேற கிரகத்துல இருந்து போட்டு நேற்று தான் ஸ்ரீலங்காவுக்கு வந்திருப்பார் போல இருக்குது. ஏன்னு சொன்னா பௌத்த பிக்குகள் அரசியலுக்கு வந்து மூக்க நுழைக்கிற இல்லையா? இதுக்கு முதல் அரசியலில் ஈடுபட்டது இல்லையா? எந்த ஒரு பௌத்த பிக்கும் அரசியலுக்குள்ள வந்து அரசியல்வாதிகளுக்கு பின்னால் இது தூண்டே இல்லையா? அவர்கள் வந்து இது பௌத்த சிங்கள பூமி, பௌத்தர்களுக்கே உரித்தான நாடு, பௌத்தன் தான் உலகத்துல தலை சிறந்த மதம் என்று சொல்லி சொல்ல போய்த்தான் நாட்டில் நிறைய பிரச்சனைகள் வந்தது. அதோட நாட்டில் எவர் ஜனாதிபதியாக வந்தாலும் உடனே அவர் அடுத்த நாள் போய் செய்யற வேலை அந்த பௌத்த பிக்குனுடைய காலில் போய் விழுந்து கும்பிட்டு அந்த பிரீத் நூலை கையில கட்டி அவர்கள் சொல்ற போதனைகளை கேட்கிறதான் ஓம் தானே. எனவே ஒரு ஜனாதிபதி என்றது பௌத்தத்தினுடைய காவலன். அதுதான் இலங்கை ஜனாதிபதிக்குரிய முதலாவது டெபினிஷன். அது மக்களை காக்கிறார், ஏனைய இனங்களை காக்கிறார், அது வேற பிரச்சனை. பௌத்தத்தினுடைய காவலன், இதுதான் இலங்கை ஜனாதிபதிக்குரிய முதலாவது அடையாளம். அப்படி பௌத்தத்தை பாதுகாக்காமல் ஒரு ஜனாதிபதி தன்னுடைய வேலையை பார்த்து கொண்டு நாட்டை டெவலப் பண்ணுவோம், சிங்கப்பூர் மாதிரி ஆக்குவோம் என்று வெளிக்கிட்டா பௌத்த தேரர்களே விடமாட்டினம், அவர்களே குறுக்கால வந்து அந்த ஜனாதிபதிக்கு ஒரு குடைச்சல் கொடுப்பினம்ன்றது எங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஆனா நாமல் ராஜபக்சவுக்கு அது விளங்கியல. ஏன்னு சொன்னா அவர் வேற்று கிரகத்திலிருந்து இப்பதான் வந்திருக்கார் ஸ்ரீலங்காவுக்கு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னா, தயவு செய்து பௌத்த பிக்குகளை அரசியலுக்குள் கொண்டு வராதீர்கள் என்று சொல்லி சொல்லியிருக்கார். எனவே ஒன்றுமே செய்ய முடியாது. செம்மணி சித்துப்பாத்தி மயானத்தில் ஒவ்வொரு நாளுமே மீட்கப்படுகின்ற மனித எலும்புக்கூடுகள் தமிழ் மக்கள் மத்தியில் மிகுந்த அதிர்வலைகளை உருவாக்கி இருக்குது. அதிலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னா நேற்றைய நாளின் முடிவில், நேற்று வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளின் நாலாவது நாள் நேற்று, நேற்றைய நாளின் முடிவில் வந்து மூன்று மனித எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டு இதுவரைக்கும் மொத்தமாக முப்பத்தி மூன்று மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் வந்து மீட்கப்பட்டிருக்கிறது. அதிலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னா நேற்று மீட்கப்பட்ட அந்த புத்தக பையும் அதோட சேர்ந்த ஒரு சிறுவன் அல்லது சிறுமியினுடைய அந்த எலும்புக்கூடு வந்து தமிழ் மக்கள் மத்தியில மிகுந்த அதிர்வலைகளை உருவாக்கி இருக்குது. என்னென்னு சொன்னா அதுக்கு பக்கத்துல வந்து ஒரு காப்பும், அதாவது அந்த பிளாஸ்டிக் காப்புகள் இருக்கு தானே, கோயிலில் வந்து மணிக்கடைகளில் வேண்டுவோம் காப்பு, அந்த காப்பும் ஒரு கொஞ்சம் மீட்கப்பட்டிருக்கிறது. எனவே பெரும்பாலும் அது ஒரு சிறுமியினுடைய எலும்புக்கூடாக இருக்கும் என்று சொல்லி சொல்லப்படுது. அந்த புத்தக பை வந்து அந்த யுனிசெஃபால வழங்கப்படுற அந்த நீல நிற புத்தக பை, நாங்கள் சின்ன வயசுல பள்ளிக்கூடத்துல படித்த காலத்துல அந்த புத்தக பைக்கை கொண்டு போன ஞாபகம் எல்லாம் வருது. எனவே அந்த புத்தக பை மீட்கப்பட்டது நிச்சயமாக வந்து ஒரு பாடசாலைக்கு போய் கொண்டிருந்த ஒரு மாணவனோ மாணவியோ அல்லது டியூஷனுக்கு போய் கொண்டிருந்த மாணவனோ மாணவியோ வந்து கொல்லப்பட்டு அங்கே கொண்டு வந்து புதைக்கப்பட்டிருக்கிறத வந்து அப்படியே காட்டுது. அதிலேயும் குறிப்பாக ஐக்கிய நாடுகள் சபையினுடைய யுனிசெஃப் இருக்குத்தானே, அந்த யுனிசெஃபால வழங்கப்படுற அந்த பேக் வந்து அதுக்குள்ளேருந்து மீட்கப்பட்டது நேரடியாக ஐநாவினுடைய மனச்சாட்சியை அரைஞ்சதுக்கு சமம், மனச்சாட்சியை வந்து தட்டி எழுப்பினதுக்கு சமம். எனவே இந்த புகைப்படங்கள் எல்லாம் ஐநா வரைக்கும் கொண்டு செல்லப்படணும், உரியவர்களுக்கு வந்து காண்பிக்கப்படணும், அதுக்கு பிறகாவது ஒரு நீதி கிடைக்குமான்னு சொல்லி பார்க்கணும். இதுக்கிடையில பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த எலும்பு கூடுகள் மீட்கப்படுறதை வந்து திசை திருப்புறத்துக்கும் அதுக்கு புது புது வியாக்கியானங்கள் சொல்றதுக்கும் ஒரு சில ஆட்கள் வந்து திட்டமிடப்பட்டு களத்தில் இறக்கப்பட்டிருக்கணும்.
இறக்கப்பட்ட ஒரு பிரியோசனம் இல்லை. தமிழாக்களெல்லாம் வெளுத்து கலைப்பினம் ஏற்கனவே அடி வாங்கி கொண்டிருக்கிறோம் தேவையில்லாம கதைகள் கதைக்க போய் அதுவும் நடந்தொன்றுக்கு ஒரு பக்கத்தால. எனவே எப்படியாவது இதை திசை திருப்பணும் என்று சொல்லி சில பேர் படாத பாடுபடினோம். ஏன்னு சொன்னா சில பேருக்கு இருக்க நிற்க முடியுதில்லை. ஏனென்றால் அவைகளுக்கு சம்பந்தப்பட்டிருப்பினம் போறதுக்கு அதனால வந்து அவைகளால சும்மா இருக்க முடியல. அதனால நாலு பேரை கூலிக்கு பிடிச்சி கூலிக்கு மாரடிக்கிற மாதிரி அங்க வந்து அனுப்பி விட்டுட்டு ஒவ்வொரு கதைகளை சொல்லினோம். தமிழ் மக்களுக்கு தெரியும் எந்த கதையை கேட்கணும், எந்த கதைக்கு கொடுத்து அனுப்பணும் என்று சொல்லி. எனவே இப்ப நல்லா வாங்கி கட்டி கொண்டிருக்கணும். எனவே தமிழ் மக்களுடைய வரலாற்றில் கடந்த காலத்தில் நடந்த இந்த துயரமான சம்பவங்களுக்கு ஒரு நீதி கிடைக்கணும் என்றுதான் எங்களுடைய எதிர்பார்ப்பு.